தம்பியா கண்ணா எப்ப வேளா மீனா வேளா மீனான் சொல்லிடுச்சுக்கிறியா கிருஷ்ணா ராமான்னு கடவுள பேரை சொல்லுடா ராஜாட்சி என்னடா இது பெரிய தொல்லையா போச்சு நாம தேடி வந்த உயிர் இருக்கிற இடமே தெரியல அவசரப்பட்டா எப்படிடா இன்னும் நல்லா தேடி பார்ப்போம் எங்கடா தேடுறது அந்த உயிர் இருந்த உடலை கூட காணும் இத சித்ரா புத்தம் கொடுத்த விலாசப்படி அந்த வீடு இங்க தானே இருக்கணும் என்னடா அவர் மச்சு வீடுல சொன்னாரு இந்த தெருவுல குச்சு விடும் கூற விடும் தானே இருக்குது சரி சரி உயிரே கிடைக்கலன்னு வா யார் ஒரு உயிரையாவது கொண்டு போகலன்னா நம்ம உத்தியோகமும் போயிடும் யமராஜா நம்ம உயிரையும் வாங்கி விடுவாரு தலையில கட்டு வேற போட்டு இருக்குறாமை இவனுடைய இரவைய தூரிச்சுகிட்டு ஹரிதயத்தை பத்தி என்னடா காதலியின் பிரிவை தாங்காம இவனுடைய ஆத்மா எப்ப சாவும்னு கதறிக்கிட்டு இருக்குமேடா அதனால தான்டா சொல்றேன் நம்ம தேடி வந்த ஆளு இவன் அல்ல சித்ரா கூட்டம் குறிப்பிட்ட ஆளு தீராத வயிற்று வலியில அவஸ்தப்பட்டு சாகணும் இவனும் காதல் வியாதியில பேனாத்துறான் வீணா ஆள் மாறாட்டம் பண்ணி அவஸ்தப்படவானா நம்ம என்னடா சுத்த அடிமுட்டாளா இருக்கு எவனா இருந்தா என்ன அது எந்த வியாதியா இருந்தா என்ன பெருங்கையோட போகாம கொண்டு போறதுக்கு ஒருத்தன் கிடைச்சானேன்னு சந்தோஷம் போடாம கவஸ்தேன்னு அளந்துகிட்டு இருக்கிய சரி சரி தூக்குடா பொழுதுபடிய போகுது ஏன்டா அவசரத்துல அறிவு இல்லாம பேசுற மேல ஒருத்த உசுரை மட்டும் தானே கொண்டு போகலாம் இவனுக்கு உசுரும் உடலும் சேர்ந்தே இருக்க ஆமாம் இவன் உயிர் போற வரைக்கும் இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தா நம்ம உத்தியோகம் போயிடும் நிறைய பலகீனமா இருக்கு நாம தூக்கிட்டு போற வேகத்துல உன் தீவன் தானே தனியா புரிஞ்சு போயிடும் சீக்கிரம் ஏய் இந்த பையில என்னடா இருக்கும் ஏதாவது பூலோக பலகாரம் எடுத்துட்டா சரி பையன் நான் எடுத்துக்கிறேன் வமக்க உதவும்

உடலை உருட்டி பூலோகத்துக்கு தள்ளி விட்டு உயிரை மட்டும் எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுவோம் இறக்குறதுக்கு பதிலா எந்திரிச்ச புத்துக்கல்லாட்டம் உக்காந்து இருக்கான் இப்ப என்னடா செய்யறது இப்ப என்ன செய்யறதுங்கிறியா எப்படியாவது நயமா பேசி யமலோகத்துக்கு கொண்டு போயிடுவோம் ஆஹ் நான் வீட்டுல எல்லாம் படுத்து இருந்தேன் இங்க எப்படி வந்தோம் யாரையா நீங்க எமவுன்னு ஏய்யா செத்துப்பா பிறகு இல்லையா யமத்துக்கு தான் வருவான் நான் செத்தா போயிட்டேன் என்னையா சுத்த லூசா இருக்கிறீங்க உயிரோட இருக்கிற என்ன எப்படியா கொண்டுட்டு போவீங்க அது எங்கள் சாமர்த்தியம் ஆமா இப்ப என்ன எதுக்கு கூட்டிட்டு போறீங்க அங்க வந்தா யமலோகம் பிரம்மலோகம் இந்திரலோகம் கிருஷ்ணு சிவலோகம் மகலோகம் எல்லாத்தையும் பார்க்கலாம் பாம்பு இருக்கும் வேடிக்கையா இருக்கும் பாம்பு ஏய்யா இந்த செத்து போனவங்க எல்லாம் இருக்காங்க இருக்காங்களா இருக்காங்க புதுசா கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு செத்து போயிட்டானே இருக்காங்க இருக்கா

இருங்க இரு கொஞ்ச இருங்க நான் ஒரு பத்த பார்த்தேன் கொஞ்சம் கை விடையே கொஞ்சம் கை விடை என்ன வர வரமாட்டேன்னா கூடவே ஒட்டிக்கிட்டு வரீங்கள என்ன பாக்குற

எவ்வளவு சுகாதாரமான இடையா அந்த இடத்துல ஒரு வைத்தியசாலை கட்டி வச்சா கட்டி வை கட்டி வை எங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஓய்வு கிடைக்கும் அண்ணா அண்ணே முகம் இங்க பாத்தியா எவ்வளவு இடம் காலியா கிடக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளியுடன் கட்டி போட்டான் ஏழை பழம் நீங்க படிக்கிறதுக்கு போதும் இல்லை இது வேற ஆசையா போட அங்க பாத்தியா இவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி போட்டா இவ்வளவு ஏழை மக்கள் தங்கிறதுக்கு வசதியா இருக்கும் சும்மா பூமியை பார்க்காத மயக்க வரும் பார்த்த வந்து அவ்வளவுதான் உங்க வரையில போய் மூங்கிட்டு வந்துட்டீங்களா என் மனுஷன் கருவாரா காஞ்சி உங்க பின்னால வந்தேன் எனக்கு வரப்படாது உயிரோடு இருக்கிற உன்னை எவலோகத்துக்கு கொண்டு போனா யமதர்வராஜா எங்க உயிரை வாங்கிடுவாரு அதனால உடல் தேவையில்லை உயிர் தான் தேவை கழுத்த நீட்டு ஒரே வெட்டு அப்ப இந்த உயிரோட விட மாட்டீங்களா சரி நான் கொஞ்சம் இஷ்ட தேவதையை வேண்டிக்கிட்டுமா அப்புறம் மேல நீ வெட்டு கத்தியை தூக்கு போடு யமராஜ பெருமானே இவன் செய்த குற்றம் புதுமையானது மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடியது விவரம் சொல் பிரபு குடியரசு நாட்டிலே அளிக்கப்பட்ட எழுத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி இவன் ஒரு பத்திரிகை துவங்கினான் அதிலே இளம் ஆண்களையும் பெண்களையும் பற்றி உண்மைக்கு புறம்பாகவும் தாறுமாறாகவும் எழுதி படிப்பவர்கள் மனதிலே காமக்கனலை மூட்டி அவர்கள் அழிவுக்கு வழிவகுத்த படிகாரம் இவன் அப்படியா இவன் இதயத்தை ஈட்டியால் குத்தி கண்டபடி பிரபு எறியுங்கள் ஆண்டவன் பெயரால் மக்களை ஏமாற்றினான் இவன் சீர்திருத்தம் என்ற பெயரால் மக்களை ஏமாற்றினான் எப்படியோ கொள்கை தரித்தறியாக இருந்தாலும் குற்றம் ஒன்றாகத்தான் இருக்கிறது கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் இருவரையும் தூக்கி போடுங்கள்